அன்புக்கும் பெரு மதிப்புக்கும் உரிய ஆயர் அவர்களே, இந்த மையத்தினுடைய இயக்குனர் அவர்களே, ஆயருடைய தனிப்பட்ட செயலர் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற குருக்களே, துறவிகளே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாளில் யாழ் மறை மாவட்டத்தினுடைய ஒரு பெரும் ஒளியாக கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த ஒளியை அகிலம் முழுவதும் கொண்டு செல்லுகின்ற ஒரு பெரும் பணியை செய்கின்ற இந்த மறை நலி மையத்திலே இந்த ஒளி விழாவை நடத்துவது பெரும் பொருத்தமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய திருத்தந்தை ஆறாம் சின்னப்பவர்கள் இவ்வாறு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். Evangelii Nuntiandi number forty five. மனித அறிவியல் நாளுக்கு நாள் அசுர வேதத்தில் வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இது நமக்கு தருகின்ற சக்தி வாய்ந்த ஊடகங்களை திருஅவை பயன்படுத்தாவிட்டால் அது ஆண்டவர் முன்னிலையில் பெரும் தவறை இழைக்கிறது என்று சொல்கிறார். இது சொன்னது கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது வருடங்களுக்கு முன்பாக. இந்த அறிவியல் நமக்கு கொடுக்கின்ற இந்த ஊடக விடயங்களை திருச்சபை பயன்படுத்தாவிட்டால் அது மிக பெரும் தவறை ஆண்டவருக்கு முன்னிலையிலே செய்கிறது. யாழ் மறை மாவட்டம் அந்த தவறை செய்யவில்லை. காரணம், யாழ் மறை மாவட்டம் இந்த சக்தி வாய்ந்த ஊடகங்களை மிக மிக அருமையாக பயன்படுத்தி வருகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். யாழ் ஆயருடைய தரிசன பார்வையில் இந்த மறை மாவட்டத்திற்கு ஒரு ஊடக மையம் தேவை என்பதை உணர்ந்து கத்தோலிக்க திருச்சபை இந்த தொலைத்தொடர்புகளை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், யாழ் மறை மாவட்டம் அதனை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற தரிசன பார்வையில் உருவானதுதான் இந்த மறை நதி மையம். அண்மையிலே மோரல் தியாலஜி ஃபோரம் என்கின்ற ஒரு கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். மூன்று ஆயர்கள் வந்திருந்தார்கள், குருக்கள் வந்திருந்தார்கள். அப்பொழுது இந்த இந்த தொலை தொடர்புகளுக்கு, சமூக தொடர் தொடர்புகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆயர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், எந்த கூட்டங்களுக்கு நாங்கள் போனாலும் இது முக்கியமான விடயம் முக்கியமான விடயம் என்று சொல்லுகின்றார்களே தவிர மறைமாவட்டங்கள் இதற்கான களங்களை அமைப்பது மிக குறைவு என்று சொன்னார். அப்பொழுது நான் சிந்தித்து பார்ப்பேன், இது யாழ் மறை மாவட்டத்திற்கு பொருந்தாது. ஏனென்றால் யாழ் மறை மாவட்டம் ஒரு மிக சிறந்த ஒரு மையத்தை கொண்டிருப்பது மாத்திரமல்ல, இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி மாபெரும் புரட்சியை மறை மாவட்டத்திலே ஏற்படுத்தி வருகின்றது. ஆகவே இந்த வகையில் இந்த நாளில் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக ஆயரவர்கள் இதை உருவாக்கி கொடுத்தாலும் இதை நடத்துவதற்கு தகுந்த ஒருவர் தேவைப்படுகின்றார். அந்த வகையிலே தான் ஆயர் அவர்கள் தெரிந்தெடுத்த அருட்தந்தை ஸ்டீஃபன் அவர்கள் அல்லும் பகலும் உழைக்கின்ற ஒரு கடும் உழைப்பாளியாக இருக்கின்றார். ஐந்து மீன்களையும் இரண்டு அப்பங்களையும் பெருக செய்தது போல மிக பெரும் பெருக செய்கின்ற ஒரு பணியை அவர் இங்கே செய்கின்றார். நான் நினைக்கின்றேன், அவருடைய நிகழ்ச்சிகளை நான் பார்க்கின்ற பொழுது அவர் இரவிலே படுக்கின்ற நேரங்கள் மிக மிக குறைவான மணித்தியாலங்கள் என்று சிந்திப்பதுண்டு. அந்த அளவுக்கு இதை மிக சிறந்த முறையிலே அவர் நெறிப்படுத்தி வருகின்றார். சிறப்பாக யாழ் மறை மாவட்டத்திலே இயங்குகின்ற ஒரு மிக சிறந்த ஆணைக்குழு என்று சொன்னால் அது சமூக தொலைத்தொடர்பு. அது எங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. எங்களுடைய ஆணைக்குழுக்களை நாங்கள் எவ்வாறு நகர்த்தலாம் என்பதற்கு அவர் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, சிட்டுக்குருவிகள் போல மூன்று பிள்ளைகள் சூழ்ந்து நின்று இந்த பணியை செய்து வருகின்றார்கள். It's a team work. கூட்டொருங்கியக்கம் என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது ஒரு கூட்டொருங்கியக்கமாக இந்த நான்கு பேரும் செயற்படுகின்ற அந்த முறை கூட்டொருங்கியக்கத்துக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் ஆண்டவருடைய இந்த ஒளி பிறந்திருக்கின்ற இந்த வேளையில் இந்த ஒளியை உலகமெங்கும் கொண்டு செல்லுகின்ற, நான்கு திசைகளுக்கும் கொண்டு செல்கின்ற ஒரு பணியை இந்த ஊடக மையம் செய்து வருகிறது. என்னுடைய தாய்க்கு நூன்று வயது கடந்த ஆண்டு முடிந்தது. அவரை நான் சந்திக்க செல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற விடயம், என்னுடைய ஐபேட்டில் முதலாவதாக இருப்பது இந்த திருப்பலி. இந்த மையத்திலிருந்து ஒப்புக் கொடுக்கப்படுகின்ற திருப்பலியை நான் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறேன். என்னுடைய இந்த வயதில் எனக்கு என்ன இருக்கிறது? ஆண்டவரோடு இணைந்து வாழ்வதுதான். இந்த மையத்திலிருந்து வருகின்ற இந்த திருப்பலி எனக்கு ஒரு பெரும் உந்து சக்தியாக இருக்கிறது இந்த வயோதிபத்திலே என்று சொன்னார். அதுபோல பலரும் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு சில உதாரணங்கள். ஆகவே இன்று யாழ் மறைமாவட்டத்தினுடைய எல்லா செய்திகளையும் நான்கு பக்கமும் கொண்டு செல்லுகின்ற இந்த மறைநிலை மையத்திற்காக இறைவனுக்கு இந்த நாளிலே நன்றி கூறுகிறோம். தரிசன பார்வையோடு நம் ஆயர் இந்த மறைமாவட்டத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிக பெரும் சொத்து இந்த தொலைத்தொடர்பு மையம், சமூக தொலைத்தொடர்பு மையம். ஆகவே இந்த வேளையிலே ஆயருக்கும் நன்றி கூறி மலர்ந்திருக்கின்ற இந்த புத்தாண்டில் இந்த மையம் தன்னுடைய பணியை இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.